அனைவருக்கும் வணக்கம். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். சொலவடைகள் பாடத்தை நாங்கள் நாடகமாக நடிச்சு காட்ட போறோம். பெரியவர்களே, தாய்மார்களே, நாம் இன்னைக்கு ஆளுக்கு ஒரு வேலைன்னு என்ன கதையை பொம்மலாட்டமாக பார்க்க போறோம். இந்த பையன் தான் நம்ம கதாநாயகன். இவன் ஒழுங்கா பள்ளிக்கூடம் போகாம ஊரை சுத்திக்கிட்டே வருவான். அவங்க அம்மா எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்கல. புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமாங்கிற மாதிரி அவனோட புடிவாதத்தை யாராலையும் மாற்ற முடியல. அப்பா அவனை கூப்பிடுறாரு பையனை.
டே தம்பி வாடா.
என்னங்கப்பா?
அணை உடைஞ்சு போனாலும் வெள்ளம் அழுதாலும் வராது. இப்ப நீ சரியா படிக்கலைன்னா வாழ்க்கையில முன்னேற முடியாது. ஒழுங்கா பள்ளிக்கூடம் போய் படிக்கிற வேலையை பாருடா.
எனக்கு படிக்கிறதுலாம் எனக்கு பிடிக்காது.
விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் ஜென்ம பகைங்கிற மாதிரி இந்த பையன்கிட்ட போராடித்தேன் படிக்க வைக்கணும். எறும்பு ஊற ஊற கல்லும் தேய்ங்கிற மாதிரி இவனை கொஞ்சம் கொஞ்சமா தேன் படிக்க வைக்கணும்னு அவங்க அப்பா நினைக்கிறாரு. பொறுமையா அறிவுரை சொல்றாரு. ஆனா பையன் கேட்கவே.
பள்ளிக்கூடத்துக்கு போறதெல்லாம் வேலையெல்லாம் எனக்கு ஒத்து வராது.
ஏ, உனக்கு ஒருக்கா சொன்னா புத்தியே வராதா? நீ எதுக்கு இப்படி இருக்க? பள்ளிக்கூடத்துக்கு போகாம எதுக்குதான் இப்படி இருக்க கிடக்கு தெரியல எனக்கு.
ஏங்க பிள்ளைய வயிறங்க பொறுமையா சொன்னா கேட்டுக்கிற போறியா? கத்தாதுங்க, அவன் சொன்னா கேட்டுக்கிருவியான்.
ஆமா போடி.
ரசா, உழைக்கிற மாடு தாண்டா ஊருக்குள்ள விலை போகும். நீ நல்லா படிக்கலாட்டின்னா உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்கடா. அதனால பள்ளிக்கூடம் போய் படிக்கிற வேலையை பாருடா. நல்லா பள்ளிக்கூடம் போடா.
சரி போய் தொலைறேன்.
இந்தாங்க, இந்தாடா பள்ளிக்கூடம் போடா.
அடைமழை விட்டாலும் செடி மழை விடாதுங்கிற மாதிரி, செடி மழை விடாதுங்கிற மாதிரி அவங்க அப்பா விட்டாலும் அம்மா விட மாட்டாங்க போல என்று நினைச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போறேன். அவனுக்கு படிக்க பிடிக்கவே இல்லை. நினைச்சதான் கழுத எடுத்ததான் ஓட்டங்கிற மாதிரி பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு ஓட்டம் பிடிக்கிறான். விளையாட யாராவது கிடப்பாங்களான்ட்டு பாக்குறான். அங்க எறும்பு ஒண்ணு போகுது, அதை பாக்குறியான்.
எறும்பே எறும்பே என் கூட விளையாட வரியா?
போப்பா, உனக்கு தான் வேலை இல்லை. கொடையில் கூழுக்கு அழுவுதான், கொண்டை பூவுக்கு அழுவுதான். எனக்கு நிறைய வேலை கிடக்கு. நான் என் குழந்தைகளுக்கு தீனி கொடுக்கணும், அரிசி நெய் எல்லாம் சேகரிக்கணும். சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்காகுமா? நான் கிளம்புறேன், நீ அதோ பறக்கிற அந்த தேனி கூட போய் விளையாடு.
தேனியே தேனியே நீ என் கூட விளையாட வரியா?
நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கெல்லாம் பூச்சி படம் எடுக்கலாமா? உனக்கு தான் வேலை இல்லை. 1000 கலம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். உன்னை போல ஒரு ஆள் இருந்தா எங்க கூட்டத்தையே போய்விடும். எனக்கு தேன் எடுக்கிற வேலை இருக்கு, போ போ.
உங்க கூட்டத்தில் 1000 தேனி இருந்தாலும் நீ ஒரு நாள் வேலை செய்யலைன்னா என்ன குறைஞ்சா போயிடுவ?
ஆள் கூடுனா பாம்பு சாவுமா? கையை ஊனிதான் கரணம் போட முடியும். பூவெல்லாம் கூறி மூடுறதுக்குள்ள நான் தேன் எடுக்க போகணும்.
தேனியும் போயிடுது. பையன் கொஞ்சம் தூரம் நடக்கிறான். ஒரு வீட்டு வாசல்ல பொதிமாடு ஒண்ணு நிக்குது. அதுகிட்ட போறியான்.
மாடே மாடே, சும்மா தானே இருக்கிற, என் கூட விளையாட வாவன்.
என்னது சும்மா இருக்கிறேனா? காவடி பாரம் சுமக்கவனுக்கு தான் தெரியும். இப்போ உனக்கு தான் வேலை இல்லை. இருப்பவனுக்கு புளியப்பமா, இல்லாதவனுக்கு பசியப்பமா. நான் என் முதலாளிக்கு புளி முட்டையும் உப்பு முட்டையும் எல்லாம் சுமக்கணும்.
நான் என்
நான் வரல, நீ அதோ அந்த ஆமை கூட போய் விளையாடு.
ஆமே ஆமையே, நாலு வீட்டுக்கு கல்யாணமா, நாய்க்கு அங்கே இங்கேயுமா ஓட்டமா என்கிற மாதிரி எங்க ஓடிக்கொண்டே இருக்கிறாய்?
என்னை விட வேகமாக ஓடுற முயலோட போட்டி வச்சிருக்கேன். அப்பொழுது தவ பொழுது வீணாக்காமல் பொழுது போக்குதல். நல்ல தும்பாங்குதான் வீணடிக்காமல் நடந்தே ஆகணும்.
பாடி பாடி குத்தினாலும் பாத அரிசி ஆகுமா? நீ ஓடி ஓடி பார்த்தாலும் முயலை முந்த முடியுமா?
அதிர் அடிச்சா உதிர் விளையிற மாதிரி முயற்சி செஞ்சா எல்லாமே முடியும். வேணும்னா அதோ அங்கே படுத்து இருக்கு பார், அந்த முயல் கூட போய் விளையாடு.
முயலே முயலே, குத்துக்களுக்கு என்ன வெயிலா குளிரா என்கிற மாதிரியே கவலை இல்லாமல் படுத்து கொண்டிருக்கிறாய். என் கூட விளையாட வரியா?
பகலில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். அதனால சொல்லுன மாதிரி நிகழில் படுத்து தூங்கினதுனால போன தடவை ஆமையிடம் தோத்து போய்விட்டேன். இந்த தடவையாவது நான் முந்தியே ஆக வேண்டும். வேணும்னால் அந்த குட்டி சுவற்றை போய் கேள்.
ஐ குட்டி செவரு.
அந்த பையன் கார்த்திகை மாசம் பெரிய கண்ட மாதிரி விளையாட ஆள் கிடைச்சிட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு குட்டிச்சோறு மேல ஏறி ஏறி குதிச்சு குதிச்சு விளையாடுறான். அது ரொம்ப பழைய சோறு, மழையில வேற நல்லா ஊறி இருக்கு. அவன் ஏறி குதிச்சோடனே பொல பொல பொலன்னு இடிஞ்சு விழுது. அதுல இருந்து
ஆ கடிக்குது, ஆ கடிக்குது.
மகனே, என்னடா ஆச்சு?
எறும்பு வண்டு எல்லாமே என்னை கடிச்சு வச்சிருச்சு. யாரும் வேலை இல்லாமலே இல்லை, எறும்பு பூச்சியும் கூட வேலை செஞ்சுட்டு இருக்குது. என் வேலை ஒன்றும் படிக்கிறதா, நான் இன்னும் ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு போறேன்.
நாங்க அப்ப இருந்து சொன்னோம்ல ஒழுங்கா படிக்கணும்
ஏ சொன்னோம்ல.
ஏய்,
சரியா? சரிப்பா, நீ நல்லா ஒழுங்கா இனிமேல் படிக்கணும் சரியா? ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு போகணும்.
அதற்கு பிறகு அந்த பையன் நல்லபடியா படிக்க தொடங்குறான்.